என் தங்க பிள்ளையே, உன் கண்ணீருக்கு பதில் கிடைத்து விட்டது. உன் உறவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போன ஒருவர்தான் உனக்காக இங்கு மனம் ஏங்கி உன்னை அழைக்க வந்து இருக்கிறார். அவரை நிராகரித்து விடாதே. நீயோ நினைக்கலாம், அவர் என்னை புரிந்து கொள்ளாமல் தானே தாயே போனார், மீண்டும் வந்து சேர வேண்டும் என்றால் நான் எப்படி அதை சாத்தியமாக்கப்படுவேன்? எவ்வளவு அவமானங்களும் வலிகளும் என் வாழ்க்கைக்கு பின்னால் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனம் வேதனையோடு தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் வேதனை எனக்கு புரிகிறது. ஆனால் அந்த வேதனையும் அந்த வாழ்க்கையும் தாண்டி உனக்கென்று எழுதப்பட்டிருக்கும் ஒரு விஷயத்தை நீ மறந்து விடாதே. உன் சந்தோஷம் எதில் இருக்கிறது என்று நீ சற்று யோசித்து பார்த்தாயா? உனக்கான வாழ்க்கை எந்த விஷயத்தில் அடங்கியிருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, உன் மனதோடு ஒரு பயணத்தை ஆரம்பித்து கொண்டு இருக்கையில் சில சந்தேகமும் குழப்பமும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காக அந்த குழப்பத்தை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டிருந்தால் எப்படி தங்கமே உன் வாழ்க்கை சாத்தியமாகும்? எல்லாவற்றையும் தாண்டி நீ தெளிவு பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இனி இதற்கும் கவலைப்படாதே. நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் தானே தவமாக தவம் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் உன் கையில் வந்து சேரும் தருணத்தை எட்டும் போது எனக்கு வேண்டாம் என்று உதறி தள்ளி விடாதே. நீ நினைத்ததை உனக்காக தருவதற்குத்தானே இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். அதன் பிறகு ஏன் தங்கமே, என்னிடம் கேட்காமலே தேவையற்ற சுமைகளை நீயாகவே சுமந்து கொள்ள ஆசைப்படுகிறாய். நான் தான் உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றேனே. யார் ஒருவர் உன்னை முன்னேற மாட்டாய் என்று சொன்னாரோ அவர்கள் மத்தியில் உன் வைராக்கியத்தையும் உன் வெற்றியின் பரிசையும் கொடுக்கப் போகிறேன் என்று. அதன் பிறகும் நீ அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் யோசிக்காதே. உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்து மற்றவர்கள் பரவசப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் உன் தாய் ஒரு பொழுதும் நான் அதை நினைத்து கலங்குவது தான் உறுதி. ஏனென்றால் கண்ணீர் விடும் பிள்ளையை பார்த்து எந்த தாய் தான் அமைதி கொள்வாள்? உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் எந்த நிலையில் வைக்கப் போகிறேன் என்பதை நீ பொறுத்திருந்துதான் பார்க்கப் போகிறாய். என் பிள்ளையே, உன்னை அங்கு ஏக்கத்தோடு அவமானத்தோடும் வைத்துவிட்டு நிம்மதி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களையும் தாண்டி உன்னை வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்குத்தான் உன் தாய் வாராகி உன்னோடு கைகோர்த்திருக்கின்றேன் என்பதை நான் சுட்டி காட்டவே வந்திருக்கின்றேன். உன் கஷ்டங்களை கரைக்கப் போகிறேன், உன் கவலைகளை கரைக்கப் போகிறேன், உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணத்தை விரட்டப் போகிறேன். நீ எதற்காக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்தில் இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு அடித்து சொல்லவே வந்து இருக்கின்றேன். இந்த வராகி தாய் இருக்கும்போது நீ கலங்குவதற்கு அவசியமே கிடையாது. சற்றும் எதிர்பாராத நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் அந்த நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையின் திருப்பமாகவும் அதிசயமாகவும் தான் உனக்கு நடந்து தரப்போகிறேன். எதற்கும் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டாயோ அது உனக்கு சாதகமாகும் தருணத்தை இந்த தாய் உருவாக்கிவிட்டேன். நீ வேண்டிய எல்லா வேண்டுதலும் என் செவிகளில் வந்து சேர்ந்து விட்டது. ஆனால் என் பிள்ளையே, உன் மன அமைதியை காக்குவதற்குத்தான் சில விஷயங்களை பொறுத்துக்கொள் பொறுத்துக்கொள் என்றேன். நீயோ காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த காரணத்தை சொல்வதற்கு எனக்கு ஒரு கன நேரம் முடிவானது போதும் தான். ஆனால் அந்த காரணத்தை தெரிந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிழைகள் உன் கண்களில் புலப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதை நினைத்து நினைத்து நீ உன் மனதோடு வருத்தப்பட்டு கொள்வாய். அதனால் இந்த தாய் எதை சொல்ல வேண்டுமோ அதை மட்டும்தான் சொல்வேன். முதலில் உன் தீர்வை நோக்கி பயணத்தை ஆரம்பித்துக்கொள். அரை வட்டத்திற்குள்ளே சுழன்று சுழன்று காரணத்தை தேடுகிறேன் காரணத்தை தேடுகிறேன் என்று பேச்சு பேசி பின்னோக்கி அங்கு உன் வாழ்க்கையை சென்று விடாதே. அதையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் நீ காரண காரியத்தோடு உன் வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கு எது தேவையோ அதைத்தான் தருவதற்கு இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது உன் சோதனை காலத்தை எண்ணி எண்ணி நீ வருத்தப்படாதே. என்னை தானே வணங்கிக் கொண்டிருக்கின்றாய், என்னை மட்டும்தானே நீ சரணாகதி அடைந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகு நான் உனக்கு துன்பத்தை கொடுத்து விடுவேனோ என்று நீ நினைக்க வேண்டாம். நீ விரும்பிய வாழ்க்கையை தருவதற்கும் நீ விரும்பிய வாழ்க்கை வரமாக பெறுவதற்கும் என் பிள்ளைகள் அதிர்ஷ்டசாலியாக மாறிவிட்ட பிறகும் உன் மனதிற்குள் மன வருத்தம் எதற்காக பிள்ளையே? உனக்கு ஒரு விஷயத்தை புரிய வைப்பதற்குத்தான் ஒரு காரணத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். இதோ நீ இதையும் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டிவிட்டாய். சிறகடித்து பறக்கப் போகும் தருணத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நீ உன் மனக்கவலைகளை எல்லாம் விட்டுவிடு என் செல்லமே. உன்னை அறிந்த எனக்கு உன் தேவைகளையும் உன் மன போராட்டமும் எனக்கு புரியாதா? இனி உனக்கு எல்லாம் நல்லதாக நல்வாய்ப்பாகத்தான் வந்து சேரப்போகிறது. எதையுமே ஆழ்ந்து சிந்திக்கிறேன் சிந்திக்கிறேன் என்ற நினைப்பிலே அந்த சிந்தனைகளோடு ஒன்றிக்கொண்டு ஐயோ அது நடக்குமா இது நடக்குமா என்று யோசனை செய்து கொள்ளாதே. எது நடந்தாலும் எது உன் வாழ்க்கையாக மாறினாலும் அது என் வாழ்க்கையில் அவ்வளவு அழகாக இருக்கும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன்னை நிஜமாக்குவதற்குத்தானே, உன் கனவை நிஜமாக்கி தருவதற்குத்தானே உன் வாழ்க்கையை வழிநடத்த நான் வந்து இருக்கின்றேன். உன் தைரியமாகவே உனக்கு முன்னாடி சென்று உன் தடைகள் அத்தனையும் அகற்றிவிட்டு உன் பாதைகளை நேர்த்தி செய்து கொண்டு இருக்கும் பொழுது சில வளைவு நெளிவுகளையும் கடக்க வேண்டியதுதான் இருக்கின்றது. ஆனாலும் அந்த வளைவு நெளிவுகளில் என் பிள்ளைகளை கைகோர்க்க நான் வந்து விட்டேன். கை கோர்க்கும் பொழுது சிறு வலியை நீ உணர்வாய் அல்லவா? அந்த வலியின் அளவுதான் உனக்கான சோதனையும் உன்னிடத்தில் இருக்கின்றது. நீ இதையே தாங்க முடியவில்லையோ என்று சொல்லும் போது என் மனமும் வருந்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை தாண்டி என் பிள்ளைகளின் அனுபவத்தை நான் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது என் பிள்ளையே, சிறு வலிதான், நீ தாங்கிக் கொள். உனக்கான சந்தோஷத்தை நீ அடைவதற்குத்தான் இந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். உன் பெருமகிழ்ச்சிக்கான காலம் உன்னை நோக்கி வந்து விட்டது. உன்னை விட்டு போனது எல்லாம் உன்னை வந்து சேரும் தருணத்திற்கு இந்த வராகி தாய் குறித்து விட்டேன். நீயோ நான் என்ன சோதனைகள் கொடுத்தாலும் இடர்கள் கொடுத்தாலும் என் மீது தீராத பக்தியை மட்டும்தான் எனக்கு பரிசாக தந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது பதிலுக்கு என் பிள்ளையை நான் மனமகிழ்விக்க வந்து விட்டேன். இதோ உன் உழைப்பை நான் உனக்கு வெற்றியாக்க தர வந்து இருக்கும் பொழுது நீ மனம் தளராதே. நம்பிக்கையை வைத்து என் மேல் பாரத்தை போட்டு உன் முடிவை தைரியமாக எடு. உன் முடிவாகவே நான் வந்து இறுதி வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் வந்து இருக்கும் பொழுது எதற்காக மனம் கலங்குகின்றாய்? நீ நம்பிக்கையோடு போராடு, வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.